அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
சுயநலமே பெரிதாக வாழும் சுனிய காரர்கள் ஒரு பக்கம், கண்ணகி வரவிலேயே பிறந்து கன்னியர்களை கற்பழிக்கும் காமுகர்கள் ஒரு பக்கம், கண்ட இடமெல்லாம் கொலை, கொள்ளை, சோதோ, பொறாமை இவைகளெல்லாம் இந்த பைந்தமிழ் நாட்டில் தலைவிரித்தாடுகிறது. இந்த முல்லை நாட்டை மோகன்ராஜ் என்று பெயர் பெற்று சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்கிறா. யாருங்க?
ஐயா நிஜமா நீங்க சொன்ன பிரகாரம் அந்த மணிபுர நாட்டுக்கு போனங்க. அந்த நாட்டு மன்னரை பார்த்தேன், வரி பணம் கேட்டேன், கொடுக்க மறுத்துட்டாங்க. வேணா போர் மேல சதி சொல்லிட்டாங்க ஐயா.
வரிப்பணம்
கேட்டேன், கொடுக்க மறுத்துட்டாங்க.
கொடுக்க மறுத்து விட்டானா?
போர் ஆகட்டும் ஐயா.
படைகளை திரட்டிக் கொண்டு புறப்படு போகலாம். யார் அவங்க?
ஐயா அவங்க தாங்க மணிப்பூர் நாடு.
பார்த்தாயோ?
பாத்துட்டுங்க.
இந்த பேரரசை பார்த்தால் சிறு பொடி போல் தெரிகிறார்.
அவங்க பயந்து நின்னு, அவங்க தான் பேராச்சு பயந்து நின்னுக்கிறாங்க. நம்மளை பார்த்து நடுக்குது பாரு.
யாரடா நீ?
எவருக்கு நான் லிகிதம் அனுப்பினாய்?
என்ன ரெண்டு பேர் சிரிக்கிறீங்க?
மணிபுர நாட்டு மன்னனுக்கு அனுப்பினேன் இந்த மோகன்ராஜ்.
எதற்காக லிகிதம் அனுப்பினாய்?
எனக்கு சேர வேண்டிய கப்ப பணத்தை கட்டுவதற்காக.
எவருக்கும் எவரும் அடிமை அல்ல.
சபாஷ்,
அதனால் பணம் தர முடியாது.
கொடுக்கவில்லை என்றால் உன் நிலைமையை மோசமாகிவிடும், ஜாக்கிரதை.
எதற்கும் அஞ்சாதவன் என்னை அசைத்து கூட பார்க்க முடியாது.
உண்மையாகும், என் நாட்டிற்கே வந்து என்னையே மிரட்டும் அளவிற்கு வந்து விட்டாயா பொடி பயலே.
அதுதான் என் தந்தை கொடுத்த வரமடா.
தந்தை கொடுத்த வருமா?
வர
அட மட பயலே, நீ எனக்கு ஏமாத்திரண்டா.
பயலை
அவன் என்னடா அங்க இது காட்டுறான்?
என்னுடைய சிசைய
கரத்தை காட்டிக்கிறாரு.
நீ ஒரு உலக மாதிரி பாய்.
யா ஊ ஆ யா.
என்னடா திருப்பி
நீங்க பேச சொல்ல நான் பேசக்கூடாதுங்க.
அப்படியா?
தலைருக்கு வால் ஆடக்கூடாதுங்க.
அவன் ஆடுறவன் என்னடா இருப்பார்?
அவன் ஆடுவான், நீங்க ஆடுவனா? நீ பேசுங்க, நீங்க பேசுங்க.
நீ ஓரமா நில். டேய், இந்த இடத்தை விட்டு போய்விடு, இல்லை
உன்னா சொல்லுங்க, ஆடுறேன்.
போவதற்காக வரல.
என்றால் பணத்தை கட்டிவிட்டு ஓடிவிடும்.
எவருக்கும் எவரும் அடிமல்ல. உனக்கு கப்ப பணம் கட்ட முடியாது.
சமர் செய்ய தயாரா?
தாராளமாக
என்னுடைய வலிமை உனக்கு தெரியாது.
என்னுடைய வலிமை எனக்கு தெரியாது.
அடடா!
மோகன்ராஜ்
ஆள வேண்டாம் உனக்கு கர்வம் பிடித்தபடி பார்த்தால் சிறுவயதாக இருக்க என்னையே
உருவத்தை வார்த்தை எடப்பாடாதே.
மோச்ச
குதிக்கிற மாடு மனசு சுமக்காது தம்பி.
பார்த்து விடலாம் என்று தாண்டா வந்திருக்கிறேன் மடப்பயலே.
நீயோ நானோ என்று வட்டு விடலாமா? மகன்றாய், இப்போ இதை கெட்டு விடவில்லை. போரோ சமாதானமா
அங்க யாரோ
பார்த்து விடலாம்.
பார்த்து விடலாமா?
கேக்குறாங்க அப்பன்னு சொல்லுனாங்க.
குறைக்கிற நோய்க்கு சிறக்க மஞ்சள் பூசினாலாம் அதன் குணம் மாறாது. குட்டி சோட்டிலே கழுதை மோதுவதும் சேற்றிலே எருமை புரளுவதும் இவை அனைத்தும் உன்னுடைய குணமனா தருதல பயலை நான் எவ்வளவுதான் எடுத்துரைத்தாலும் உன்னுடைய மரமண்டை கேறாது.
சின்ன பையன் சொல்லுகிறான் அவன்.
ஐயா, நீங்க ஆவட்டுங்க.
என்ன காட்டுங்க
உங்க பெருமை என்ன, உங்க வீரம் என்ன, உங்களுடைய பராக்கிரமம் என்ன, அவருக்கு என்ன தெரியும்?
உனக்கு என்னதான் தெரியும் பயலுக்கு?
அதானே ஆவட்டா.
அவங்க ஒப்ப மொழி எப்படின்னா ஆச்சுக்கிறாங்க.
நான் வாய் தரங்கப்பா, நான் வாய் தரங்கல.
திரட்ட பயலே உனது நிலைமை செப்பு வேலை கல்லடா எந்த கல்லடா.
திருட்டு பயரை உனது நிலைமை செப்பு வேலை கேளடா எந்தரணி வெல்லடா.
திரட்ட பயலே உனது நிலைமை செப்பு வேலை கல்லடா எந்தரி கல்லடா. அக்ரசரால் நடங்க தந்திரமே குந்தாவானே.
அதிரதரா நடுங்கும் தந்திரம் மிகுந்தவனே.
அக்ரசரால் நடங்க தந்திரமே குந்தாவானே. மடையா
ஓய் ஓய்
மடையா தடியா மடையோ தடியா திரட்ட பயலே.
செப்பு வேலை கேளடா எந்தரணி வெல்லடா.
மகன்ராஜ், மற்ற மரியாதை விட்டு எனக்கு சட்டம் பேச தகுமா?
ஆ
மட்டு மரியாதை விட்டு ஏழை சட்டம் பேச தகுமா?
மற்ற மரியாதை விட்டு எனக்கு சட்டம் பேச தகுமா?
மட்டு மரியாதை விட்டு எனக்கு சட்டம் பேச தகுமா?
எள்ளி நகையோடு ஏழை கண்டை
எள்ளி நகையாடி ஏழரை செய்துட்டாள், எள்ளி நகையாடி ஏழரை செய்துட்டாள்.
எள்ளி நகையோடு
ஏழரை துள்ளிய குதிக்கிற துச்சனில் போட மட்டு மரியாதை சட்டம் பேச தகுமா? தகுமா? தகுமா?
தாட்டியா என்ன ஆணவமடான
மட்டும் மரியாதை வெட்டம் என்னை கண்டு சட்டம் பேச தகுமா? சமருக்கு தயாராகிவிட்டார்.
தாராளமாக
உண்மையாக உன்னை பார்த்தால் பரிதாபமாக இருக்கிறது.
உன்னை பார்த்தால் திருமுல்லை போல் தெரிகிறாய்.
இல்லையா?
என் பாதத்தில் வணிந்து ஓடிவிட்டால் உனக்கு உயர் பிச்சை அளிக்கிறேன்.
பல்லுடைக்க முடியாது போடா உன்னால்.
யாரிடத்தில்?
பல பேரை பார்த்திருக்கிறேன் என் கண்ணின் முன்னால்.
அப்படியா?
துள்ளே குதித்திடாத எந்த முன்னால் துடப்பம் அதை கரத்தில் இருந்தும் கத்தியை முன்னால் பல்லுடைக்க முடியாது.
பல்லுடைக்க முடியாத போடா உன்னால் பல பேரை பார்த்து விட்டாள் கண்ணால்,
பல்லுடைக்க முடியாது போடா உன்னால்.
பல பேரை பார்த்து விட்ட சீட் போட்டால்
தலையா புதுச்சுடாங்க.
பல்லுடைக்க முடியாது போடா ஒன்னா.
என்ன இந்த பாவி?
ஐயா
ஐயா விலகு போட்டீங்களா ஐயா?
எப்படியும் உங்களை ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும். அதுக்கு தான் நான் அங்கே நின்னுட்டேன், பின்னாடி பிடிக்கலான்னு.
அடா பாவி,
மாட்டீங்கன்னா
பின்னால கட்டிங்களா ஐயா?
முன்னாடியே போயிட்டு
எங்க மாட்டீங்கன்னா என்ன ஒரு நாளைக்கு மாட்டுறேன்.
பார்த்தாயோ,
இதோட எப்போ
துள்ளி குதித்தான் தடிப்பயன். இப்பொழுது கரத்திற்கு விளங்கிட்டு விட்டோம்.
ஆமாங்க, நம்ம கைத்தி.
இந்த தருதலையை மணிபுரி நாட்டுக்கு தர தர என்று எடுத்துக்கொண்டு வர வேண்டும்.
ஏங்க சொல்றது கேளுங்க, மறுபடியும் இட்டு போவோம், மறுபடியும் விட்டுருவாங்க, மறுபடியும் சண்டைக்கு வருவாங்க.
என்ன அப்படி என்றால்
அப்பெல்லாம் இருக்கக்கூடாது, ஒரு ஏட்டியா முடிச்சிடணும். தூக்குல போட்டுடலாம் ரெண்டு பேரும்.
ஐயா தூக்கலையா ஐயாப்பா?
கதையை முடிச்சுடுறா
இன்னும் எவ்வளவு இருக்குதுப்பா?
இவருக்கு தண்டனை கொடுப்பது நாம் கடமை அல்ல.
ஓ ஆ அவ்வளோதானே, நைட்டு வருவாங்க.
இந்நாட்டு மன்னர் மணிபுரி நாட்டை சேர்ந்த மணிமாறன் அவன் தண்டனைக்கு விட புறப்படே.
ஆ
இருக்குது உனக்கு அப்பாடா.
ஐயா தயவு செய்து வாங்க.
செய்தி முப்படை தளபதி ஆள வந்தான், போர் முறைத்துக் கொண்டு சென்றான். மோகன் ராஜை வென்றுவிட்டு வருவான் எதிர்பார்க்கிறேன். அவன் வெற்றி கண்ட தோல்வி கண்டானா?
வெற்றி வெற்றி. பிள்ளை நாடு சென்றேன், மோகன்ராஜை சந்தித்தேன், போர் முனையில் வெற்றி அடைந்து விட்டான். முப்படை தளபதி ஆள வந்தார்.
மிக்க மகிழ்ச்சி தளபதியாரி, அவன் எங்க இருக்கிறான்?
இதோ அவைக்காவலர் எடுத்துக்கொண்டு
கைதிகளே கைதிகளே
ஐயா காட்டுங்க ஐயா.
கைதிகளே கைதிகளே பின்னால் வாருங்கள், நான் சொல்ல எதுவும் உண்டு என்று முன்னால் நில்லுங்கள்.
வந்து விட்டோம், நின்று விட்டோம்.
அது கைதிகள் போகலாம்.
சட்டசபையில் இருக்க வேண்டும்.
மோகன்ராஜ் ஆத்திரத்தால் அறிவிழந்து, ஆணவத்தால் மதி இழந்து, தன்னையே தான் மறந்து என்னையே எதிர்க்க லிகிதம் கொடுத்து விட்டாய். பார்த்தனையா உன் கரங்களுக்கு விளங்கிட்டு விட்டேன்.
மண்ணா, ஆணவத்தால் பேசிவிட்டேன், ஆணவத்தால் வரிபடத்தை கேட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் மன்னா.
எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா.
மறப்போம் மன்னிப்போம் என்ற மரபிலே பிறந்தவன் தான் இந்த மணிமாறன்.
பார்த்தாயா?
எப்போ என்னை மன்னித்து சொன்னாயோ இனி முதல் நாம் இருவரும் நண்பராகிவிட்டோம்.
அப்படியே ஆகட்டும்.
தாசம் தாசம். அவர் கரங்களை விலங்கு அகற்றிவிடு.
எஜமா என்ன சொல்ற நீ?
என்ன சொல்ற?
நம்ம படம் வேறெல்லாம் பாவம் ஒரு வாரம் வீட்டை பொண்டாட்டி புள்ள விட்டு வந்து வெயில்னு பார்க்காத மழைன்னு பார்க்காத எவ்வளவு கஷ்டப்பட்டு சண்டை போட்டானுங்க. சில பேர் காலை எழுந்துக்கிறானுங்க, சில பேர் கையை எழுந்துக்கிறான், சில பேர் கண்ணை எழுந்துக்கிறான், சில பேர் உயிரை தியாகம் பண்ணிக்கிறான், ரத்த வெள்ளத்துல மதந்து கிடக்கிறானுங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு கைது பண்ணிட்டு வந்தா போய் போய் விட்டுன்னு சொல்றீங்க.
டேய்,
எப்போதே மன்னித்து விடுத்தனா மறப்பதான் மன்னனுடைய மரபு.
ஆ, இதுக்கு தாண்டா எப்பவுமே எவனை நம்பி சண்டைக்கு நம்ம போகக்கூடாது.
அதுதான் தமிழனுடைய பண்பாடு.
நம்மளை மாட்டி விட்டு வந்தோம், நம்ம வாய்தா வாய்தா நடந்து காட்டுறோம், அவன் சரக்காச்சு உக்காந்து கிடப்பான். தேவையில்லை.
கரங்களை வேகத்து விடு.
பரவாயில்ல குடு. ஆ, இந்தாப்பா தம்பி வெள்ளிக்காய்க்கு போட்டு.
தளபதியாரே, இன்று தமிழ்நாட்டிலே முப்பது விழா.
அண்ணா, என்ன விழா?
நீ எதிரியை வெற்றிக்க உனக்கு வெற்றி விழா.
வெற்றி விழா.
எனது மகள் வேல் விழிக்கின்ற பிறந்த நாள் விழா.
பிறந்த நாள் விழா.
இன்று பகமையா இல்லாத நாட்டுக்கு இந்த விழாவை மிக சீர சிறப்பாக.
சுதந்திர தின விழா. ஆகட்டும் அண்ணா.
செல்லுங்க.